ரஷ்ய இந்திய உறவு முந்தி மாதிரி இல்லை தெரியுமா? பெரிய அளவுல பிரிஞ்சு போயிட்டாங்க. ரகசியமா இந்தியா ரஷ்யா விட்டு தள்ளி வந்துகிட்டே இருக்கு. எங்க வருது? ஐரோப்பா நோக்கி, அமெரிக்காவை நோக்கி ஏற்கனவே வந்துருச்சு. வெளிப்படையா இல்லாம மறைமுகமா ஒரு செட்டப்பை ரெடி பண்ணி வைக்குது. திடீர்னு ரஷ்யாவை தள்ளி விட்டு நம்ம பக்கம் வந்துரும் பாத்துக்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பேச ஆரம்பிச்சது யாரு அப்படின்னா ஒட்டுமொத்த உலகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒட்டுமொத்த உலகம்னு நம்ம பேசலைல, அப்ப நம்ம சுதாரிச்சுக்க வேண்டியதுதான். ஐரோப்பா அமெரிக்க ஏஜென்சிகள் பெரிய அளவுல ஆர்டிக்கலா எழுதி தள்ளுறாங்க. எங்க வீட்டுக்காரரும் வேலைக்கு போறாரு அப்படின்னு ஊர் பழமொழி மாதிரி நாங்களும் ஆர்டிக்கல் எழுதி தள்ளுவோம் அப்படிங்கிறத. ஆனா எல்லா பயலோட சாராம்சமும் ஒண்ணுதான். எதை நோக்கி போறாங்க அப்படின்னா இந்திய ரஷ்ய உறவு அப்படிங்கிறது சொல்லிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு. அடப்பாவிகளா, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்தியா ரஷ்யாவோட இருக்கு, உங்களை நம்பி உங்களுக்கு பிரச்சனைனா யார் வருவான்னு கேட்டாலாம் நீங்க தானடா அப்படின்னு கேட்டா, ஆமா அதான் உண்மை. ஆனா இப்ப அதே சொல்லி சொல்லி அடிக்க முடியல, திருப்பி அடிக்கிறீங்க. அதனால எங்களுக்கே தெரிஞ்சது எங்களுக்கு பிடிச்சதுமான சதி வேலையில இறங்குவோம் அப்படிங்கிறத. குறுக்கு புத்தியவே நேர் புத்தின்னு நினைச்சுக்கிட்டு திரியிற பயலுகள்ல இவனுங்களும் முக்கியமானவனுங்க. அப்படிப்பட்ட வேலைய இப்ப மேலை நாடுகள் பக்காவா இறங்கி பார்க்கிறார்கள். இதற்கு டேட்டா ஏதாச்சும் கொடுத்து தொலையணும்ல. டேட்டா கொடுக்கறது அப்படிங்கிறது டிஃபென்ஸோட பர்ச்சேஸ் குறையுது, அதே மாதிரி அமெரிக்காவோட ரிலேஷன்ஷிப் எகிருது, ஐரோப்பிய தலைவர்கள்லாம் வாரம் ஒரு முறை இந்தியாவுக்கு வந்து ரவுண்ட் அடிக்கிறார்கள். இந்த மாதிரி டேட்டா கரெக்டு தான். அதே சமயம் ரஷ்யா சார்ந்த டேட்டாவை அப்படியே ஆப்ஷன் பண்ணி தூக்கிட்டா இந்த டேட்டாக்கு ஒரு கம்பேரிசன் வேணும்ல. அது இல்லாட்டி இதுதான் உச்சகட்ட அளவுகோலா மாறிடும். இந்த விளையாட்டை இப்ப வெறித்தனமா விளையாடுறார்கள். சரி, இந்த விளையாட்டை ஏன் இவ்வளவு வெறித்தனமா விளையாடுறாங்க? வழக்கமா நீ அவன் கூட சேர்ற கெட்ட பையன் தெரியுமா அவன், அப்புறம் எப்படி எங்க கிட்ட வந்து உனக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ற ஆட்கள் தானே அப்படின்னா, அப்படி சொல்லி சொல்லி ஓஞ்சு போயிட்டாங்க. சொல்லி ரிசல்ட்டை கொடுக்க முடியல. மேற்கொண்டு இந்தியா அடிக்க தான் செய்யுது. அப்ப இந்த குறுக்கு புத்தியை கையாள்வோம் அப்படிங்கிறதான். சரி, இப்ப குறுக்கு புத்தியை கையாளுறதுக்கான என்ன ஒரு அவசியம், ஒரு சூழ்நிலை நெருக்கம் வந்துருச்சு, நெருக்கடி வந்துருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா உண்மையிலேயே நெருக்கடி வந்துருச்சு. ஏன் அப்படின்னா ரஷ்யாவோட ட்ரேடு, அதாவது இந்தியா ரஷ்யாவோட ட்ரேடு வந்து சுமார் அறுபத்தி ஆறு பில்லியனை ஹிட் பண்ணிருச்சு. ஆனா இதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் விஷயமே இல்லை, நாங்க நூறு பில்லியன் ட்ரேடை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சிம்பிளா ரஷ்யாவோட தூதர் முடிச்சு விட்டார். இது ஒண்ணு பத்தாதான் இவனுங்களுக்கு காய்ச்சல் வர காய்ச்சல் வந்துருச்சு. இதுல இருந்து பிரேக் பண்ணணும். பிரேக் பண்றதுக்கு ராஜதந்திர ரீதியில எல்லா விளையாட்டையும் விளையாட ஆரம்பிச்சிருப்பார்கள். அதெல்லாம் அடுத்தடுத்து வெளியில வரும்போது பார்ப்போம். ஆனா ராஜதந்திர ரீதியில விளையாடும் போது இந்த பக்கம் வெளியில இப்படியான ஒரு ஃபோக்கஸை கிளப்பி விட்டா அருமையா இருக்கும்ல.
இந்த ஃபோக்கஸ இந்த மாரி பிரியிறார்கள் அப்படிலாம் கிளப்பி விட்டுட்டு இந்த பக்கம் அடிக்கிறது. இந்த ராஜதந்திர விளையாட்டுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதுல இங்க உள்ள இந்திய முதலாளிகள கூப்பிட்டு அடிக்கிறதும் ஒரு ரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்திய கம்பெனிகள் மட்டும் தான் தப்பு பண்ணும். இந்திய முதலாளிகள் மட்டும் தான் தப்பு பண்ணுவார்கள் அப்படின்னு. நமக்கு தெரிஞ்சு சமகாலத்துல ஒரு யுத்தமே நடக்குது. அந்த யுத்தம் ஒரு பக்கம். அதே சமயம் உலக அரசியல் எல்லாத்துலயும் தலையிடுறது யாரு அப்படின்னா, தலையிடுறது உள்ள சொல்லப்போனா அந்த யுத்தத்துக்கு எண்ணெய ஊத்துறது, தண்ணிய ஊத்துறது அப்படின்னு மாறுபாடான செயல்கள சமகாலங்கள்ல செய்யறது. அதே மாரி வெவ்வேறு நாடுகள்ல தலையிடுறது அப்படின்னு பார்த்தா, இப்ப சமகாலத்துல எலான் மஸ்க தான் சொல்லணும். அவர் ஒரு அரசியல்வாதின்னு அப் அந்த மாரி தலையிடும் போதெல்லாம் நம்ம நம்பிக்கணும். மத்த நேரங்கள்ல கேட்கும்போது அவர் தொழிலதிபர் அப்படின்னு நம்ப நம்பிக்கணும். ஆனா மத்த ஊர்கள் தொழிலதிபர்கள் வளர்ந்தா அந்த நாட்டுக்கே ஆபத்து. ஏன்டா அந்த நாடு விவசாய நாடு. விவசாயத்த அழிச்சு அந்த தொழிலதிபர வளர்றார்கள் அப்படின்னு அங்க உட்கார்ந்து சொல்லிக்குவான். பெரும் விவசாய நாடு எதுன்னு கேட்டோம்னா அமெரிக்கான்னு சொல்லலாம். புல்லுக்கு கூட விவசாயம் பண்ணுவாய்ங்க. ஏக்கர் கணக்குல புல்லையே போட்டு வித்து கொழுத்து திங்கிற பயப்பிள்ளைங்க. அது விவசாயத்துல வராதோ? சரி, வராமையே இருந்து தொலையட்டும். இன்னைக்கு நிலைமைக்கு பெரிய விவசாய பண்ணையார் யாரு அப்படின்னு கேட்டா பில் கேட்ஸ் தான். அவர் எங்க தஞ்சாவூர்லயா நிலம் வாங்கி வச்சிருக்காருன்னு கேட்டா இல்ல இல்ல, அமெரிக்கால அதிகமான விவசாய பூமியை வாங்கி வச்சிருக்காரு. அதை கணக்கு போட்டோம்னா ஒட்டுமொத்த உலகத்துல அவர் தான் விவசாயில மிகப்பெரிய பண்ணையார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது விவசாய பூமி இல்ல, நீங்கெல்லாம் தான் விவசாய பூமி, நீங்க இண்டஸ்ட்ரியல் பக்கம் வந்துடவே கூடாதும்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சதி வேலைகளை தொடர்ந்து பண்ணக்கூடிய ஆட்கள் இப்ப இந்திய ரஷ்ய உறவுல வந்து நின்றுருக்காங்க. இந்த இந்திய ரஷ்ய உறவு ட்ரேடு அப்படிங்கிறது தாறுமாறா ஹிட் அடிச்சிருச்சு. அது போக நூறு பில்லியனை நோக்கி நகர போறோம் அப்படின்னு வேற சொல்லிட்டோம். இது பத்தாதா இவனுங்களோட குளிர் ஜோரத்துக்கு? அதுதான் இந்த விஷயங்களை பூரா இறக்கி விட்டுருக்காங்க. இதுக்கு பதிலடி இந்தியா என்ன கொடுக்க போகுது அப்படிங்கிறதா அது கொடுக்கும்போது பார்க்கலாம். ஆனா சமகாலத்துல இந்தியாவை பொறுத்தவரையும் அடிச்சதுக்கு அப்புறம் ரியாக்ஷன்லாம் கிடையாது. இவன் அடிக்க வரான்னு தெரியும் போதே நம்ம இந்த பக்கம் அதை காட்டிலும் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி அவனை அப்படியே தெரிச்சு ஓட விட்டுருவோம். அப்படிப்பட்ட இந்தியாவா டெவலப் ஆகி பல வருஷங்கள் ஆச்சு. இது அப்பப்ப வசதியாவோ இல்ல ஏமாளித்தனமாவோ மறந்துடுவாங்க. மறந்ததோட விளைவு இப்ப இவ்வளவையும் கிளப்பி விட்டாங்க. இதுக்கான பதிலடி இருக்கு. ஆனா இவ்வளவையும் கிளப்பி விடக்கூடிய அதே காலகட்டத்துல இந்தியாவுக்கு இந்த ஜெட் இன்ஜின் தர விஷயத்துல இம் அமெரிக்கா தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்டா அப்படின்னு கேட்டா ஆயிரம் காரணம் சொல்லிடுவாங்க. ஆனா உண்மையான காரணம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு செக் வச்சு நகர்த்திக்கிட்டே இருக்கலாம். இந்தியாவுக்குன்னு இல்லை, இந்த ஆயுதங்கள் அப்படின்னாலே அதை ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இல்லாம கொண்டு போவே மாட்டாங்க.
கொள்ள காசுக்கும் விப்பாய்ங்க. ஆனா அந்த கொள்ள காசு குடுத்து வாங்கி கடைசியில யோசிச்சு பார்த்தோம்னா, அவனுக்கு அடிமையா இருக்கிற மாரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்ஜின தூக்கி கையில தந்துருவாய்ங்களா? ஆயிரம் நொளநாட்டியம் பேசுவாய்ங்க. அதே சமயம் டிலே ஆக்கிக்கிட்டே இருக்காய்ங்க. இப்படி டிலே ஆக்குறது இன்னைக்கு நேத்தா நடக்குதுன்னா, ரொம்ப காலமா நடக்குது. ஆனா இவ்வளவு இப்ப மேல நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்த விவகாரங்கள கொளுத்தி விடும்போது டக்குன்னு இன்ஜின் விவகாரத்த இந்தியா வந்து கொளுத்தி விடுது. என்ன அப்படின்னு பார்த்தா, ரஷ்யா கிட்ட இருந்து இன்ஜின இறக்குறோம். ஓ my God அப்படின்னு தலையில கைய வைக்க வேண்டியதுதான். ரஷ்யாவோட உறவு இல்ல, அதல பாதாளத்துல போது, நம்மள நோக்கி இந்தியா வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இன்ஜின் விவகாரத்துக்கு அங்கேயும் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அவன் தரவும் ஒத்துக்கிட்டான் பாத்துக்க அப்படின்னு சொல்லி டம்முன்னு தூக்கி வீசிட்டோம். இது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதிர்ச்சியோட அவனுங்களுக்கு புத்தி தெளிஞ்சிருக்கும். ஆமா இல்ல, இப்ப இந்தியா அடிக்க வாங்கிட்டு திருப்பிலாம் அடிக்கிறது இல்ல. அடிக்க கிளம்பி போகும்போதே பெரிய சம்பவத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம தான் ஏமாந்துட்டோம் அப்படின்னு. இந்த ரெண்டு விவகாரத்தை தூக்கி நம்ம வீசினதுக்கு அப்புறம் இப்ப இந்த ஆர்டிகளோட வேகங்கள் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது ஏறக்குறைய ஒரு ஒரு மாத காலங்களாவே பெரிய அளவுல பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இது ஏறக்குறைய சீனாவோட குளோபல் டைம்ஸுக்கு ஒரு அண்ணன் தம்பி அந்தஸ்துல இருந்து தொலையட்டும் அப்படின்னு நம்மளும் யாரும் கண்டுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது பதிலுக்கு இந்தியா சம்பவங்கள் செய்யுது அப்படின்னா ராஜதந்திர ரீதியில இன்னமும் அழுத்தங்கள் ஜாஸ்தியா இருக்கும் அப்படிங்கிறனால தான் இப்ப இதை விரிவா பார்த்தோம். இந்த மாதிரி பல வேலைகள் இந்தியாவை சார்ந்து நகர்த்துறது யாரு அப்படின்னா அன்னை அமெரிக்கா. அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் அந்த அன்னை அமெரிக்காலேயே கேடுகெட்ட அன்னை அமெரிக்காவை கிளம்பி போகும்போது மாறின பைடன் அவர் பண்ற வேலை தான் இப்ப அநியாயத்துக்கு எப்பயா கிளம்பி தொலைப்ப, கிளம்பி போயிட்டேன்னு தானையா சொன்னாங்கிற அளவுக்கு நம்மளை மட்டும் கிடையாது எல்லா பக்கமும் கிண்டி கிளறாரு. அதனால அவருக்கு ஆதாயம் இருக்கா அப்படின்னு கேட்டா பெரிய அளவு ஆதாயம் ஒண்ணும் கிடையாது. லோக்கல் அரசியல் எல்லா ஊர்லயும் நடக்கிறதா. போகும்போது கஜானாவை காலி பண்ணி வச்சுட்டு போற மாதிரி போகும்போது அன்னை அமெரிக்கா கஜானா காலிங்கிற விஷயத்துக்கு வேலையே கிடையாது. அதனால போகும்போது ஏகப்பட்ட சிக்கல்களை கிளப்பி விட்டு போவோம். ட்ரம்ப் வந்து வெளியுறவு கொள்கையிலே சிக்கி தவிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கிளப்புறாரு. அதுலதான் இந்த லிஸ்ட்டுகளும் வருது. ஆனா அப்ப அதோட பதிலடி அப்படிங்கிறது இந்தியா தரது அமெரிக்கா எதிர்பார்க்கல. வழக்கம் போலயே ஒவ்வொரு சம்பவங்களையும் இந்தியாவுக்கு எதிரான சம்பவங்களை இந்தியா மைலேஜ் எடுத்து முன்னேறி போறத மீண்டும் தொடர்கதையா இந்த நிகழ்வுகளையும் வெளிநாடுகளுக்கு காட்டிட்டோம், குறிப்பா அன்னை அமெரிக்காவுக்கு காட்டியிருக்கோம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.